திருப்பலி முன்னுரை. கடவுளின் மகனாக இருந்தும் கடைசி வரை இறை சித்தம் செய்து வாழ தம்மை தந்தவர் இயேசு. போராட்டங்களே வாழ்க்கை, சுமைகளே சுகம் என்று வாழ்ந்த இயேசுவை வாயார புகழ்ந்து ஓசன்னா பாடி வரவேற்றது மக்களினம். துன்பங்களின் துவக்க நாளாக இருந்தாலும் குருத்தோலைகளும் குதூகலமும் குட்டி கழுதையும் மரக்கிளைகளும் மேலாடைகளும் கலைந்து போகும் ஆறுதல்கள். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்ட நாளை நினைவு கூறும் இந்நாள் கடவுளின் அரசில் கலந்து கொள்ள நம்மை அழைக்கிறது. அப்பமும் ரசமும் ஆண்டவரின் உடலும் இரத்தமுமாக மாறுவது கடந்து வந்த பாவச் சேற்றையும் பெற்றுக்கொண்ட விடுதலையையும் நினைவுபடுத்துகின்றது. இயேசு அப்பத்தை பிட்பது சிலுவை மரணத்தின் வழியாக பெற்றுக்கொள்ளும் வாழ்வு நமக்கு கிடைக்கும் கடவுளின் அன்பும் இரக்கமும் ஆகும். ஏழை எளியவர்களை, மாசு மறுவற்றவர்களை, ஞானமற்றவர்களை, பாதுகாப்பற்றவர்களை, அன்பு தேடி அலைபவர்களை, மாற்றுத் திறனாளிகளை, பெண்களை, குழந்தைகளை துன்புறுத்தும் போது நாம் பாவ பழுதற்ற இயேசுவை கொலை செய்கிறோம். அவ்வாறே துன்புறுகிறவர்கள் இயேசுவின் உண்மை சீடர்களாக மாறுகின்றார்கள். ஏமாற்றுபவர்களையும் சூழ்ச்சி தந்திரங்களால் வீழ்த்துபவர்களையும் மனிதர்களா இவர்கள் என்கிறோம். இவர்கள் தன் சொந்த இன மக்கள் மட்டுமல்ல, கடவுளையே ஏமாற்றுவதில் சாமர்த்தியசாலிகள். காயீனின் வழிமரபினர்கள். யூதாசை போல கூட இருந்தே குழி பறிப்பவர்கள். பிறர் வாழ தன்னை இழக்காத எவரும் உண்மை கிறிஸ்தவர்களாக வாழ வாய்ப்பில்லை. இயேசுவை போல எளிமையாக வாழ்வோம். கழுதையைப் போல கடவுளை சுமப்போம். பெயர், புகழ், ஆணவம், ஆடம்பரத்தை அவர் காலடியில் வீசி எறிவோம். ஓசன்னா கீதம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஊற்றெடுத்து பரவட்டும். துன்புறும் ஒவ்வொருவரையும் சபிக்கப்பட்டவர்களாக கருதாமல் இயேசுவின் சாயலாக பார்ப்போம். அன்பையும் அனுதாபத்தையும் வெளிப்படுத்துவோம். இயேசுவோடு இணைந்து புத்துயிர் பெறுவோம். வாசக முன்னுரைகள். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறை ஊழியரின் அழைப்பும் பணியும் இப்பகுதியில் விவரிக்கப்படுகிறது. எதிரிகளால் துன்புறுத்தப்படும் அவல நிலைக்கு ஆளாகும் இறை ஊழியரின் இன்னல்களை தாங்கும் வலிமை, துன்புறுத்தும் எதிரிகளின் வலிமையை விட மேலானதாக இருக்க வேண்டும். இறை மக்களின் கீழ்ப்படியாமையும் அடங்காத தன்மையும் அவர்கள் இருளின் ஆட்சிக்குள் இருப்பதை வெளிப்படுத்துகிறது. இத்தகையோரை விடுவித்து இறை ஒளியில் வழி நடத்துவது என்பது சவால்கள் நிறைந்த சாதனையாகும். உயிரை கொடுத்தேனும் உயிர் பெறச் செய்யும் இயேசுவின் வழி வாழ இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தன்னை தாழ்த்துவதும் கீழ்ப்படிவதும் கடவுள் மனிதனாக பிறந்து மனுக்குலத்தின் பாவங்களை தோளின் மேல் சிலுவையாக சுமந்து விடுதலை வாழ்வையும் உண்மை பேரின்பத்தையும் தருவதும் இறை அன்பின் வெளிப்பாடு. அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், மனிதனாக அல்ல அடிமையைப் போன்று அல்லல் பட்டார். நம்முடைய உணர்வற்ற பாவங்களுக்கும் பேராசைகளுக்கும் பலியான இயேசுவைப் போல துன்பங்களை ஏற்று வாழும் மனநிலையுடன் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. போராட்டங்கள் நிறைந்ததே வாழ்க்கை என்று வாழ்ந்து காட்டிய எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைமக்களும் வாழ்வில் சந்திக்கும் இன்னல்களிலும் இடுக்கண்களிலும் இறை உறவில் நிலைத்திருக்கவும் மாசற்றவர்களாக வாழ்ந்திடவும் துன்பங்களை சுமக்க தயங்காதவர்களாகவும் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. துன்பங்களின் வழி தூய வாழ்வு வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, அநியாய குற்றச்சாட்டுகளும் அவமானங்களும் எம்மை நிலை தடுமாறச் செய்யும் போதும் இறை சித்தம் செய்து வாழ்வதையே லட்சியமாக கொண்டு வாழ்ந்திடும் இயேசுவின் சீடர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. இறையாட்சியை இம்மண்ணில் விதைத்த எம் அன்பு இறைவா, உண்மைக்காகவும் உரிமைக்காகவும் போராடும் ஒவ்வொரு நல் உள்ளங்களுக்கும் ஆறுதலும் மனத்திடமும் தந்து செயலாற்றும் ஆக்கமும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. புகழ்ச்சிக்கு உரியவரே எம் அன்பு இறைவா, மனிதர்கள் எம்மை புகழும் போதும் மதிமயங்கி விடாமலும் இகழும் போது மனச்சோர்வுக்கு இடம் தராமலும் காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. மனுக்குலம் மீட்பு பெற தம்மை தந்த எம் அன்பு இறைவா, தீராத துன்பங்களாலும் வருத்தங்களாலும் நோய்களாலும் வாடும் மக்கள் உம் பேரன்பாலும் இரக்கத்தாலும் விடுதலை வாழ்வையும் மீட்பையும் பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.